வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Overseas Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முப்பத்தி ஒம்பது புள்ளி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதுவும் மாடரேட்டாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பேங்க் அண்ட் ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இது தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ லெவல் ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட one point four sorry one point ஃபோரில் ஜீரோ புள்ளி பதினாலு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இது ஒரு சின்ன இண்டிகேட்டர். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க, தோராயிரமா சொல்றேன், இல்லை முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட அது ஒரு இரநூறு கிலோமீட்டர் சாரி இரநூறு கோடி கிட்டக்க சாரி நூறு கோடி கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் ஒன் இன்க்ரீஸ் ஆகி ஜீரோ புள்ளி செவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் ரெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எஃப்ஐஎஸ் யாரும் இந்த அவங்களுடைய ஹோல்டிங்ல இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. நமக்கு டேட்டா அப்டேட் ஆகல. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது புக் வேல்யூ பதினஞ்சு, ஃபேர் பிரைஸ் இருபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பதுன்னு இருக்கு.
இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ரெண்டு கிட்ட தொடும்போதோ ரெண்டுக்கு மேலே போகும்போது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஸ்ன்னு சொல்லுவோம். இவங்க ஒன் பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கிறதுனால அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. அதே சமயத்தில் நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் நம்ம வந்து அசியூம் பண்ணியிருப்போம். செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ இவன் ஒன் பாயிண்ட் ஃபோர் கிட்டக்க இருக்கிறான். ஒன் பாயிண்ட் ஃபைவோட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறானா இல்லை அதை உடச்சி டூ டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் நமக்கு நியர் ஃபியூச்சரில் ஒரு கரெக்ஷன், ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவா இருந்ததுன்னா இது ப்ரைஸ் கன்வர்ஷனுங்கிறது நாற்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ஒம்போதாகும். அதே இது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவா இருந்ததுனாக்க முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இதோடைய பிஹேவியர் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியரை நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ரெண்டு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பாயிண்ட் சிக்ஸ்ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து பாயிண்ட் ஒன் கூட இருக்கு அட்வான்டேஜ். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய தகவல். அதே சமயத்தில் கியூ ஒன் கியூ டூவோட க்ரோத் ரேட்டுன்னு பார்த்தோம்னா பாயிண்ட் இது சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்கு. அந்த க்ரோத் ரேட்டை அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவங்க வந்து அடாப்ட் பண்றாங்க, கன்சிடர் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம வந்து பிபி ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி பாட்டம் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு, பிபி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி ஆறு, பிபியோட டாப் எண்பதுலேருந்து எண்பத்தி ஒன்று. இப்போ நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருங்கிறது அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் மே மாசத்துலேருந்து அந்த ரேஞ்சு தான் ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறான். இந்த நாற்பத்தி ரெண்டுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும்னு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நம்ம பார்த்தோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சப்போஸ் அதுவே டூவா இருந்ததுன்னா ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். உடைச்சதுன்னா ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இங்கேயே நம்ம பார்க்குறோம். அப்படி நம்ம இந்த இடத்துலையும் நம்ம பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டுங்கிற ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு பிபிங்கிறது ஐம்பத்தி அஞ்சு டு ஐம்பத்தி ஆறு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த குவார்டர்லி நல்ல ரிசல்ட் கொடுத்தாலும் பிபியோட டாப்பை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் இவன் வந்து இங்கே சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க முப்பத்தி ஆறுக்கு கீழே இறங்குமாங்கிற சந்தேகம். அப்படியே இறங்கினாலும் இது நமக்கு வந்து இருபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து அடு அடுத்த லெவல் இறக்க இறங்குச்சுன்னா நமக்கு வந்து சப்போர்ட் லெவல் இருபத்தி எட்டு, பிபியோட பாட்டம் கீழே உடைச்சதுன்னா இருபத்தி எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டை அசியூம் பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.